வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ரதி ஹாஸ்பிட்டல் உள்ளே வரதா காமிக்கிறாங்க. ரதி வந்ததுமே ஆர்கே சாருடைய ஃபோட்டோ தான் காமிச்சிட்ருக்காங்க. இப்போ ரதியோட கேபின் காமிக்கிறாங்க. அப்போ சினிமா டாக்டர் உள்ளே வராங்க. கூப்பிட்டுருந்தீங்களாங்க மேடம், சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க சார், இந்த மாதிரி வந்து அர்ஜுனை வந்து சிஇஓ ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆர்கே சார் முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்றாங்க. அதுக்கு சினிமா டாக்டர் இருந்துட்டு அர்ஜுனையா, அவனுக்கு எந்த கெப்பாசிட்டியுமே இல்லையே, அவனை எப்படி முடிவு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா தேஜு வராங்க. தேஜு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃபைல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்காங்க. இப்போ ரதி சொல்கிறாங்க, ஆமாங்க சார், நானும் ஆர்கே சார்கிட்ட பேசலான் தான் இருக்கேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்துட்டு நம்ம சீனியர் டாக்டர்ஸ் எல்லாத்துக்கிட்டேயுமே வந்துட்டு ஒரு வார்த்தை என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஆர்கே சார்கிட்ட பேசிக்கலான் இருக்கேன் அப்படின்றாங்க. இப்போ சினிமா டாக்டரும் ஓகேங்க மேடம், நான் சீனியர் டாக்டர்ஸ் எல்லாமே கேட்டுட்டு வந்து உங்ககிட்ட நான் சொல்கிறேன், ஆர்கே சார்கிட்ட இதை பற்றி நம்ம தெளிவாக பேசி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இப்போ கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ரதி வந்து தேஜுவை கூப்பிட்டு யாரோட ஃபைலை தேடிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது கிருஷ்ணா அப்படின்றாங்க. அதுக்கு ரதி கோவம் வந்து, நீ உண்மையாலுமே ஃபைல் எடுக்க வந்திருந்ததா இருந்தால் நீ எதுக்கு டிஸ்சார்ஜ் ஆனவங்க பேஷண்ட் நேமை சொல்கிற, இங்கே நடக்கிறத பற்றி எதுவும் நீ தெரிஞ்சுக்க வராத அப்படின்னு சொல்லி கோவமாக சொல்லிடுறாங்க. அப்போ தேஜு இருந்துட்டு, நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க, அர்ஜுனை சிஓ போஸ்ட்டுக்கு ஆர்கே சார் ஓகே சொல்லட்டும், நீங்கள் வந்து அவனுக்கு ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி கொடுங்க, ஆனால் ஒவ்வொரு தடவையும் அர்ஜுன் தப்பு பண்ணும்போது அர்ஜுனுக்கு பதிலாக நான் தான் பெஸ்ட்டுன்னு நீங்கள் நிரூபிங்க, இப்போ ஆர்கே சாரே உங்களை சிஇஓ ஆக்கிடுவார் அப்படின்னு சொல்லி தேஜு சொல்கிறாங்க. இது ரதிக்கு கோவம் வந்து, நீ வந்து இங்கே இன்டர்னாக வந்திருக்க, அந்த வேலையை மட்டும் பாரு, இங்கேருந்து நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லி கோவமாக சொல்லி. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா கேன்டீனில் தான் காமிக்கிறாங்க. நம்ம குணாவும் நவீனும் வந்துட்டு கேன்டீன் போகிறாங்க. அப்போ அனிதா சீனியர் உட்காந்து சோகமாக இருக்கிறத பார்க்குறாங்க. அப்போ நவீன் கேட்குறாங்க, ரவி சீனியருக்கு கல்யாணம் ஆனதில் இவங்க ஏன் இவ்வளோ சோகமாக இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது குணா இருந்துட்டு, ஆமாம் இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸாக இருந்துட்டு இது சொல்லாமல் இருந்தால் யாருக்காக இருந்தாலும் கோவம் வரதானே செய்யும் அப்படின்றாங்க. அதுக்கு நவீன் இருந்துட்டு, அந்த ரீசனாக மட்டும் இருக்குன்னு எனக்கு தோணல அப்படிங்கும்போது, நீ தேஜு கூட பழகி பழகி நீ அவளே மாதிரியே யோசிக்க ஆரம்பிச்சிட்ட, நான் போய் அனிதா சீனியர்கிட்ட பேசுகிறேன் அப்படின்றாங்க. நவீன் இருந்துட்டு, நீ போகாத, உன்னையும் கீது அடிச்சிட போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அனிதா சீனியர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ரவி சீனியருக்கு கல்யாணம் ஆனது எனக்கு தெரியும் அப்படிங்கும்போது, உனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கும்போது, நீங்கள் அடித்தது வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கே தெரிஞ்சிருச்சு, அதன் மூலிமா தான் எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. ரவியோட ஒய்ஃபை நீ பார்த்துருக்கியா, இங்கே கூட்டிகிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் பார்த்ததெல்லாம் இல்லை, நீங்கள் சொன்னீங்கனாலே ரவி சீனியர் கூட்டிகிட்டு வருவார்ல, அதெல்லாமே எனக்கு தெரியும், உன்னால் எனக்கு வந்து ரவிக்கு தெரியாமல் அவங்க ஒய்ஃபை கூட்டிகிட்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்க சீனியர் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி குணாவும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஹாஸ்பிட்டல் உள்ளார தான் காமிக்கிறாங்க. நம்ம ரீனா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேஷண்ட் அட்டன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர் வந்து அவங்க அம்மா கிட்டே பேசிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி எனக்கு எதுவும் இல்லைங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரீனா வந்துட்டு என்னாச்சுங்க சார் அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி எனக்கு உடம்பு ஃபுல்லாக பெயினாக இருக்குது, பாடி வந்து டயர்டாக இருக்குது அப்படின்றாங்க. அப்புறம் சரி சில செக்கப்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்லாம் எழுதி கொடுக்குறாங்க. ரிப்போர்ட் வந்ததுமே உங்களுக்கு உடம்புல ஒன்றுமே இல்லைங்க சார், நீங்கள் புதுசாக எக்ஸசைஸ் அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க, பாடி டயர்னஸ்க்கு மட்டும் நான் ஒரு டேப்லெட் எழுதி தரேன் அப்படின்றாங்க. அப்போ அந்த அந்த அவர் இருந்துட்டு அவங்க அம்மா கிட்ட, அம்மா நான் சும்மா டேப்லெட் தாம்மா எழுதி தராங்க, எனக்கு சீரியஸாலாம் ஒன்றும் இல்லைங்கம்மா அப்படின்னு சொல்லி அவர் பேசிகிட்டு இருக்காரு. சரிங்க சார், நீங்கள் இப்போ டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம், டேப்லெட்ஸ் மட்டும் வாங்கிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதோட அந்த சீன் முடியுது. இங்கே கான்ஃபரன்ஸ் ரூமில் எல்லாத்தையுமே காமிக்கிறாங்க. எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அர்ஜுன் வந்து MBBS கூட கம்ப்ளீட் பண்ணவே இல்லை, அவனுக்கு எப்படி இவ்வளோ பெரிய போஸ்டிங் கொடுக்கறது, அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல்லையே அவன் 2-3 டைம் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கான், நானே நேரில் பார்த்துருக்கேன், எந்த குவாலிஃபிகேஷன் அடிப்படையில் வந்து அவனுக்கு அந்த போஸ்டிங் கொடுக்கறது, இது வந்து அவ்வளோ பெரிய பொறுப்பு, அதை வந்து தூக்கி உடனே அவன்கிட்ட கொடுத்துட முடியுமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆர்கே சார் இருந்துட்டு அவன் படிக்கலைங்கிற ஒரு விஷயம் மட்டும்தானே உங்களுக்கு தெரியுது, ஆனால் வந்து அவன் CEO இருக்கிறதுக்கு எல்லா தகுதியுமே அவனுக்கு இருக்குது, அவன் ரொம்ப இன்டெலிஜென்ட்டானவன், எதையுமே சீக்கிரம் புரிஞ்சுக்கக்கூடியவன், இந்த ஹாஸ்பிட்டலில் நடந்த விஷயத்தை பற்றி மட்டும் நான் சொல்லலை, எல்லா விஷயத்துலையுமே அர்ஜுன் வந்து இதுக்கு தகுதியானவன் நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன அவன் இப்போ வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணலைன்னு சொல்கிறீங்க, அவ்வளோதானே, அது வந்து இப்போ வந்து ரதி வந்து கைட் பண்ணட்டும், ஒவ்வொன்றா அவன் கற்றுக்கிட்டும், கற்றுக்கிட்டதுக்கப்புறம் அவனை போஸ்டிங்கில் உட்கார வச்சுக்கலாம், என்ன ரதி சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரதி இருந்துட்டு ஓகேங்க சார், நீங்கள் சொன்னபடியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ ரதியோட ரூமில் தான் காமிக்கிறாங்க. அர்ஜுன் வராங்க. அர்ஜுன் வந்ததுமே, வா அர்ஜுன், இந்த ஃபைல்ஸ்லாம் கொடுத்து இதெல்லாம் நீ பாரு, இப்போ ப்ரெசென்ட்டில் இருக்க ஃபைல்ஸ் நீ ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கு ஒபீடியன்ஸ் தான் ரொம்ப முக்கியம், நான் சொல்கிறத வந்து நீ கண்டிப்பாக அப்படியே செய்யணும், எந்த எக்ஸ்கியூஸும் நீ கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு அர்ஜுன் வந்துட்டு சரி ஓகேங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. வெளியே போய் நர்சிங் ஸ்டேஷனை வந்து சிஸ்டமை பார்த்துட்ருக்காங்க. ஆனால் சிஸ்டம் ஒர்க் ஆகலை. என்ன ப்ராப்ளம்னு தெரியலைங்க சார், நான் ஐடி டீமை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி நர்ஸ் சொல்லிடுறாங்க. இப்போ ஐடி டீம்லேருந்தும் ஆளுங்க வந்துடுறாங்க. புதுசாக பாரதி அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் காமிக்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்குறதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஏதாவது பவர் ப்ராப்ளமால கூட ஆயிருக்கலாம், இல்லை ஓவர் ஹீட்னால கூட ஆயிருக்கலாம், நான் என்னென்னு செக் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அர்ஜுன் இருந்துட்டு ஃபைல்ஸ்லாம் தேடி போயிட்டுருக்காங்க. அப்போ கரெக்டாக ரீனா வராங்க. ஆனால் ரீனாவை கண்டுக்கவே இல்லை. அனிதாவை பார்த்ததுமே அனிதா இந்த மாதிரி எனக்கு ஃபைல்ஸ்லாம் வேணும், உனக்கு தான் டீட்டெயில்ஸ்லாம் தெரியும்ல, நீ வந்து எனக்கு சீக்கிரமாக ஹெல்ப் பண்ணுவேன், வந்து ஹெல்ப் பண்ணு அப்படின்றாங்க. அப்புறம் அனிதா இருந்துட்டு இல்லை என்னால் முடியாது அப்படின்றாங்க. இப்போ கரெக்டாக ரீனாவை கூப்பிட்டு நீ போய் ஹெல்ப் பண்ணு ரீனா அப்படிங்கும்போது நான் உன்னை தான் கூப்பிட்டேன், உன்னால் முடிஞ்சா வா, இல்லைன்னா விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போயிடுறாங்க. இப்போ அனிதா இருந்துட்டு சரி இரு நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. அங்கே போயிட்டு ஃபைல்ஸ் எல்லாமே பார்த்துட்ருக்காங்க. பார்த்தது ஒரு ஃபைல் கிடைக்கிது. கிடைச்சதுமே வந்துட்டு இந்த ஆப்ரேஷன் அப்பா பண்ணிகிட்டு இருக்கும்போது அம்மா இறந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அர்ஜுன், பாஸ்ட் ஃபைல்ஸ் எதுக்கு பார்க்குற விடு அப்படின்னும் போது இந்த ஃபைல் எடுத்துகிட்டு கரெக்டாக வெளியே வந்துடுறாரு அர்ஜுன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரதி மேமும் வந்துடுறாங்க.
என்ன அர்ஜுன், நான் சொன்ன ஃபைல்ஸ் எல்லாம் நீ பார்த்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க மேம், நான் பாஸ்ட் ஃபைல்ஸ் பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கும்போது, பாஸ்ட் ஃபைல்ஸ் பார்க்கறனால வந்து இப்போ என்ன நடந்துட போகுது, எதுவும் மாறாது, ப்ரெசன்ட் ஃபைல்ஸ் பார்த்தாதான் அப்படின்னா தான் உனக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும், நான் சொன்னதை விட்டுட்டு நீயா ஒரு இது பண்ணாத அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கு முன்னாடியுமே திட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ கரெக்டாக ரீனாவும் அந்த சைடு வந்துடுறாங்க. ரீனா வந்ததுமே 50 ஸ்குவாட்ஸ் போடு அப்படிங்கிறாங்க. நான் எல்லாத்துக்குமே அந்த மாதிரி தண்டனை தான் கொடுப்பேன், வேணா நீ ரீனாவே கேளு அப்படிங்கிறாங்க. அதுக்கு ரீனா இருந்துட்டு ஃபஸ்ட்டு உள்ளே வரப்போ சொன்னாங்கல்ல, சீரியஸாக இருக்க பேஷண்ட்டை போய் நீ எக்ஸ்கியூஸ் கேட்பியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லவும் நம்ம அர்ஜுனும் இருந்துட்டு ஸ்குவாட்ஸ் போட ஆரம்பிக்கிறாங்க. தேஜு, ஆர்கே சார் அண்டு எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்க எல்லாருமே பார்க்குறாங்க. தேஜுக்குன்னா ஒரே சந்தோஷமாக இருக்குது. இதோட இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. மீண்டும் நாளை வேறு ஒரு எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் tata, bye guys, thank you.